அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Allah ஒரு மனிதரை பார்த்து வியப்படைகிறான். அந்த மனிதன் யார்? 1. நிச்சயமாக Allah பாவங்களை விட்டு மீள்பவர்களை நேசிக்கின்றான். இன்னும் தூய்மையாக இருப்போரையும் Allah நேசிக்கிறான். ஆதாரம் அல் குர்ஆன் அத்தியாயம் 2 வசனம் 222. தூய்மைனா ரெண்டு தூய்மை இருக்குது. ஒன்று மன தூய்மை, இன்னொன்று நம்ம நஜீஸ்லேருந்து சுத்தமாகிறது. அதாவது சிறுநீர், மலம் அது மாரி போகும்போது சுத்தமாக இருக்கணும். அது ஆண்களும் சரி பெண்களும் சரி. பெண்கள் தான் சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு இல்லை, ஆண்களும் சிறுநீர் கழிச்சோன்னு சுத்தமாக இருக்கணும். அதேமாரி தூய்மைனா மனதளவுலையும் தூய்மையாக இருக்கணும். மேலும் Allah எந்த மனிதனுக்கும் அநியாயம் செய்வதில்லை. ஆகவே மனிதர்கள் தமக்கு தாமே அநியாயம் செய்து கொள்கிறார்கள். 2. அல்லாஹ்விற்காக மனைவி மக்களை உதறிவிட்டு ஃபஜ்ரின் தொழுகைக்கு எழுந்து பள்ளிக்கு சென்று தொழுபவரை Allah நேசிக்கிறான். மேலும் Allah தொழுகையை கடமையாக்கிய போது ஊரில் இருந்தாலும் பயணத்தில் இருந்தாலும் இரண்டு இரண்டு ரக்காத்துகளாக கடமையாக்கினான். பயணத்தின் போது தொழுகை 2 ரக்காத்துகளாகவே கடமையாக்கப்பட்டு பயணம் இல்லாத போது தொழுகை அதிகரிக்கப்பட்டது. இதை அறிவிப்பவர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். Allah பார்த்து ஆச்சரியப்படும் மனிதர்களில் மூன்றாவது அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுபவர். இறைவா, நீயே மன்னிப்பவன், உன்னை தவிர பாவங்களை மன்னிப்பவன் யாரும் இல்லை. அல்லாஹ்விடம் பிரார்த்திப்பவரை பார்த்து Allah ஆச்சரியமடைகிறான். 4. மலை உச்சியில் தொழுபவர். தொலைதூர இடத்தில் தனிமையில் பாங்கு சொல்லி தொழுபவர்களை Allah ஆச்சரியத்துடன் பார்க்கிறான். உலக இச்சைகளில் ஈடுபடாமல் இறை வணக்கத்தில் ஈடுபடும் இளைஞர்களைக் கண்டு Allah வியப்படைகிறான். மேலும் Allah நேசித்து ஆச்சரியத்திற்குரியவர்கள் இரையச்சம் நிறைந்தவர்கள். அல்லாஹ்வின் கட்டளைகளை நிறைவேற்றி அல்லாஹ்விற்கு நெருக்கமானவர்களாக முயற்சி செய்யும் போது அவர்களின் செயல்களைக் கண்டு Allah ஆச்சரியமடைகிறான். இந்த நிகழ்வுகள் அனைத்தையும் கண்டு Allah தன்னுடைய அடியார்களின் உண்மையான செயல்பாடுகள், பக்தி மற்றும் மன்னிப்பு தேடும் மனப்பான்மையைக் கண்டு Allah அதிகமாக மகிழ்ச்சி அடைகிறான். மேலும் ஆச்சரியமும் அடைகிறான். நம்மளுடைய பாவத்தோட காரணத்தால் தான் நமக்கு Allah கஷ்டத்தையும் துன்பத்தையும் பேரழிவுகளையும் தரான். இது ஏன் தரானா, நமக்கு கஷ்டம் ஏற்படும் போது அல்லாஹ்வை நினைப்போம், நம்ம இந்த பாவம் செஞ்சதுனால தான் நமக்கு இப்படி இருக்குது, அதனால் இதுலேருந்து நம்ம வெளியே வருவோம் அப்படின்னு நம்ம மனம் திரும்புவோம். அது மட்டும் இல்லாமல் கரெக்டாக நம்ம 5 வேளை தொழுவ ஆரம்பிச்சிட்டாலே மானக்கேடான வழிப்பக்கம் செல்ல மாட்டோம்.
அல் குர்ஆனின் சூரா அஷ் ஷூரா 30வது அத்தியாயம் 42வது வசனத்தில் allah சொல்கிறான், உங்களுக்கு எந்த துன்பம் ஏற்பட்டாலும் அது உங்கள் கைகள் சம்பாதித்ததன் காரணமாகும். ஆனால் allah பெரும்பாலானவற்றை மன்னிக்கிறவன்.